namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் துரைக்கண்ணு வேளாண்மைத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் இருந்த காலகட்டத்தில் எந்த அளவுக்கு வேளாண்மை துறையில் ஊழல் முறைகேடு நடந்தது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலும் அதே போல தான் வேளாண்மை துறையில் mrkpanneerselvam எந்த அளவுக்கும் அவருக்கும் நான் சளைத்தவர் அல்ல என்பதை போல மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள், இரண்டு பாலமுருகன் ஒரு கோகுல் இவங்களை வச்சு மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனாலும் கூட இந்த அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள், மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இணை இயக்குனர், துணை இயக்குனர், உதவி இயக்குனர், இவர்களெல்லாம் பெரிய அளவுக்கு நம்ம சம்பாரிச்சிடணும், சம்பளத்துக்கு வேலை செய்யணுங்கிற போக்கு இப்போ இல்லவே கிடையவே கிடையாது. இந்த வட்டத்துக்குள்ளே நம்ம போகிறோமா, இந்த ஒன்றியத்துக்குள்ளே போகிறோமா, அங்கே போய் ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கிறோமா, எவன் வயிற்றுல அடித்தா என்ன, எந்த விவசாயிக்கு சலுகைகள் போனால் என்ன, போகாவிட்டால் என்ன, அந்த லெவலுக்கு உதவி இயக்குநர்கள்லாம் போயிட்டாங்க. அதெல்லாம் கொஞ்சம் மாற்றி அவர்களுக்கு தேவையான சம்பளம் கிடைக்கிறது, அவர்களுக்கு தேவையான சலுகைகள் கிடைக்கிறது, விடுமுறைகள் கிடைக்கிறது, அவர்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி விட்டு ஊழல் முறைகேடுகளில் பெரிய அளவுக்கு பண்ணுறாங்க. இதில் முக்கியமாக எல் சுரேஷ் என்பவர் விரைவிலேயே பணி ஓய்வு பெறப் போகிறார். அவருடைய பணி ஓய்வை நிறுத்தி வைக்கணுங்கிறத நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டத்திலையும் மனு போட்டோம். நிச்சயமாக புகார் மனுவும் அபூர்வா மேடத்துக்கும் அனுப்பினோம், முருகேஷ் ஐஏஎஸ் அவர்களுக்கும் அனுப்பினோம், அபூர்வா ஐஏஎஸ் அவர்களுக்கும் அனுப்பினோம். எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை என்று சொன்னால் இந்த ஊழல்வாதிகளுக்கு துணை நிற்கிறார்களோ அபூர்வா ஐஏஎஸ் அவர்களும் முருகேஷ் ஐஏஎஸ் அவர்களும் என்ற ஒரு சந்தேகம் சமூக ஆர்வலர்களுக்கு எழுகிறது. நீங்கள் வந்து எவ்வளோ வன்முறையான ஒரு சம்பவங்கள் எல்லாம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஸோ இன்னும் சொல்லப்போனால் சேலம் மாவட்டத்துக்குள்ளே, அந்த மாவட்டத்துக்குள்ளே அங்கே இருக்கிறவங்க அங்கே வேலை பார்க்குறாங்க. வேறு மாவட்டத்துக்கு வந்தால் தான் அந்த சேலம் பகுதியில் எப்படி விவசாயங்கள் நடக்குதுங்கிறத வேறு பகுதிகளுக்கு சொல்லித்தர முடியும். அட்மா திட்டம்னு ஒன்று இருக்குது. நிறைமதி நிறைமதினு ஒருத்தவங்க இருக்காங்க புதுக்கோட்டையில், அது மாதிரி சங்கரலட்சுமி இருந்தாங்க. இவங்கெல்லாம் அட்மா திட்டத்தில் விவசாயிகளை வந்து பயிற்சிக்கு கூட்டிகிட்டு போகிறேன்ட்டு அதுலேயும் ஊழல் முறைகேடு செய்தார்கள். ஆக எல்லா வகையிலும் ஊழல் ஊழல் முறைகேடுகள் என்பது இந்த வேளாண்மை துறையில் ஆறாக கடலாக பெருகி ஓடிக்கொண்டிருக்கிறது. தடுப்பதற்கு யாரும் இல்லை, கேட்பார் இல்லை, பார்ப்பார் இல்லை. கேள்வி கேட்டால் பொய் வழக்கு, மிரட்டுவது, உருட்டுவது, அந்த சாதிக்காரனை வச்சு மிரட்டுவேன், இந்த சாதிக்காரனை வச்சு மிரட்டுவேன், இப்படி சாதிய வன்மத்தோடும் பேசுகிற போக்கெல்லாம் இருக்கிறது. எல்லோரும் சமமாக வாழ வேண்டிய காலகட்டத்தில் எல்லோரும் கிடைத்த உணவை உட்கொண்டு ஏதோ இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு நம்ம அந்த உலகத்தில் போயிடணும், ஏதாவது நம்ம சாதிக்கணும், ஏதாவது பண்ணணுங்கிற துடிப்போடு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மத்தியில் அவர்களெல்லாம் கெடுக்கிற வகையில் ஊழல் முறைகேடுகளை ஊக்குவிக்கிற வண்ணமாக எல் சுரேஷ் அவர்கள் பணி ஓய்வு பெறப் போகிற அதிகாரி, அவர் மீது பாலியல் ரீதியான வழக்குகள் இருக்கிறது. அவரை விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்து அவரை பணியிடம் நீக்கம் செய்ய வேண்டும் என்று பலரும் கண்கொத்தி பாம்பாக எல்லா இடத்துக்கும் புகார் மனு அனுப்பிட்டு இருக்காங்க. அதில் பாதிக்கப்பட்டவங்க தமிழ்மணியாக இருக்கட்டும், எழிலகமாக இருக்கட்டும், எழிலரசியாக இருக்கட்டும், தமிழரசியாக இருக்கட்டும், எத்தனை பேர் இந்த கண்ணீர் விட்டு கதறி அழுது கொண்டு இருக்கிறார்கள். இதற்கு தீர்வு யார் கொடுப்பது? அபூர்வா ஐஏஎஸ் அவர்கள் நேர்மையாக நடவடிக்கை எடுக்கக்கூடியவர் என்ற நம்பிக்கையில் நம்ம செய்தியை வெளியிடுறோம். இந்த பேசுவதெல்லாம் என்னுடைய கருத்து கிடையாது. தமிழ்நாடு முழுவதுமாக இருந்து பேசக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை நீங்கள் மே முக்கியமாக சொல்ல போனால் இணை இயக்குநர் தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு பதினைந்துக்கும் மேற்பட்டவர்கள் என்ஓசியில் தடையில்லா சான்று வழங்குவதில் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை தடுக்க வேண்டியது யாருடைய கடமை? முதன்மை அதிகாரி, முதன்மை செயலராக இருக்கக்கூடிய அபு அபூர்வா ஐஏஎஸ் அவர்களும் இயக்குநராக இருக்கக்கூடிய முருகேஷ் ஐஏஎஸ் இயக்குநர்கள்லாம் ஒரு கலெக்டராக இருந்தவங்க. இவங்க தடுக்கலைன்னா யார் தடுப்பது? திராவிட முன்னேற்ற கழக அரசு தடுக்க போகுதா? அதிமுக அரசு தடுக்க போகுதா? அதிமுக அரசு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை பார்த்து ஊழல் செய்கிற அரசு என்று சொல்கிறது. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடக்காத ஊழலா எல்லா துறையிலும் ஊழல் நடக்குது. திமுகவில் வந்து கஞ்சா கிராமம் பூரா போகுதுன்னா அதிமுகவிலையும் போணுச்சு. அதில் பெரிய அளவுக்கு தெரியல, இதில் தெரிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இதில் வந்து பம்பரமாக சுழன்று வேலை பார்த்து பெரிய அளவுக்கு கிராமந்தோறும் கஞ்சாவை இறக்குறாங்க. அதில் கொஞ்சம் ரகசியமாக பண்ணாங்க, அவ்வளோதான். அது சம்மந்தமெல்லாம் நம்ம மனு போட்டால் நம்ம மேலேயும் போய் வழக்கு போட்டாங்க. எல்லாம் சந்தித்தோம். உயிர் போனால் மயிரே ஒன்றாச்சுன்னு எதையும் சந்தித்தோம். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இப்போ எல் சுரேஷ் என்ற ஒரு நபரை குறி வச்சு அவர் வந்து அவர் மீது உள்ள வழக்குகளை எல்லாம் நிலுவையில் இருக்க உள்ள வழக்குகளை விசாரணை செய்த பின்புதான் அவரை வந்து பணி நீக்கம் செய்யணும், ப பணி ஓய்வு கொடுக்கணும். இப்போ வந்து பணியிடை நீக்கம் செய்து அவர் விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய விவசாய சங்கங்கள், விவசாயிகள் சொல்லக்கூடிய கருத்துக்களாக இருக்கிறது. அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி உரம், பூச்சி மருந்து, நீடித்த நிலையாண்மை திட்டம், இன்னும் எத்தனையோ மானாவாரி திட்டங்கள், தோட்டக்கலை, எத்தனையோ அதில் வந்து ஊழல் முறைகேடுகளை செய்கிறவர்கள் கொஞ்சம் கட்டுக்கோப்போடு கொண்டு வந்து செத்தார்க்கு நாமழுதம் நாம் செத்தால் பிறர் அழுவார். வாழ்க்கை முறையில் நம்ம ஏதாவது பிறருக்கு செஞ்சுட்டு போகணும். மக்களுடைய வரிப்பணத்திலேருந்து சம்பளம் வாங்கக்கூடிய நாம அந்த மக்களுக்கு ஏழை எளிய விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளை முறைப்படி கிடைக்க விடாமல் பெரும் பெரும் பணக்காரர்களுக்கு கொடுத்து சிறு குறு விவசாயிகளை பெரிய விவசாயிகளுக்கு அந்த சிறு குறு விவசாயிகள் திட்டத்தை பெரிய விவசாயிகளுக்கு செஞ்சுட்டு சிறு குறு விவசாயிகளுக்கு பல திட்டங்களை தடுக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் இந்த வேளாண்மை விரிவாக்க மையத்தில் நடந்து கொண்டு இருக்கிறது. இதை தடுக்கக்கூடிய வேலைகளை செய்து திராவிட முன்னேற்ற கழக அரசு அடுத்த கட்டமாக திராவிட முன்னேற்ற கழகம் அரசு ஒரு விடியல் அரசு அப்படிங்கிற ஒரு நல்ல பேர் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் நம்ம அந்த செய்தியை வெளியிடுறோம். எல் சுரேஷ் அவர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகளை எல்லாம் விசாரணை செய்து பணியிடை இப்போ நீக்கம் பணியிடை நீக்கம் செய்து அவர் சம்மந்தப்பட்ட வழக்குகளை எல்லாம் முடிச்சுட்டு அவர் வந்து பணி நீக்கம் பண்ணுங்க, பணி ஓய்வு கொடுங்க. இல்லைன்னா அவரால் அரசுக்கு ஏற்பட்ட பொருளாதார இழப்பு, அவர் சம்பந்தப்பட்ட சொத்து, அசையும் சொத்து, அசையா சொத்து, இதெல்லாம் வந்து ஆய்வு பண்ணி அந்த பணத்தை அரசு கஜானாவில் வைக்கணும். இவர் வந்து வாகனம் வாங்குறாரா, சொத்து வாங்குறாரா, அதெல்லாம் அரசுக்கு வந்து சமர்ப்பிக்கணும். இந்த சொத்து வாங்க போகிறேன், இந்த பொருள் வாங்க போகிறோம், அது போன்ற எந்த ஆவணங்களும் சமர்ப்பிக்கவில்லை என்று சொல்கிறார்கள். அதுவே மிகப்பெரிய தவறு. நான் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் தகவல் கேட்டிருக்கேன். அவர் வா சொத்து அசையும் சொத்து அசையா சொத்து வாங்கும்போது அரசுக்கு எந்த விதமான ஆவணங்களும் சமர்ப்பிக்கவில்லைங்கிறாங்க. அப்போ அவர் வந்து தவறு செய்திருக்கிறார். அந்த தவறுக்கு ஏற்ப அதில் அதுக்கு இந்த ஒன்றே போதும்.
நான் தகவல் அறிவு அமைச்சரத்தில் கேட்டிருக்கேன். அவர் அசையும் சொத்து அசையா சொத்து வாங்கும்போது அரசுக்கு சமர்ப்பித்த ஆவணங்கள் என்னன்னு கேட்குறேன். எந்த ஆவணங்களும் சமர்ப்பிக்கவில்லை என்று நமக்கு இயக்குநரகத்திலேருந்து நமக்கு தகவல் வருது. அப்போ அதை வச்சு இவங்க வந்து நடவடிக்கை எடுக்கலாம் இல்லையா? நீ எப்படியா சொத்து வாங்கும்போது அரசாங்கத்தில் சம்பளம் வாங்குற, நீ சொத்து வாங்குறேன்னா ஆவணங்களை சமர்ப்பிக்கணுமே, ஏன் சமர்ப்பிக்கல அப்படின்னு சொல்லி நடவடிக்கை எடுத்து அவருடைய அசையும் அசையா சொத்துக்களை கைப்பற்றி அதை அரசாங்க கஜானாவில் வைக்க வேண்டியது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு என்பதை தாண்டி அரசு அதிகாரியுடைய அபூர்வா ஐஏஎஸ் அவர்களுடைய கடமை, முதன்மை இயக்குநராக இருக்க இயக்குநராக இருக்கக்கூடிய முருகேஷ் ஐஏஎஸ் அவர்களுடைய கடமை. இந்த இரண்டு ஐஏஎஸ் அதிகாரிகளும் ஏன் நடவடிக்கை எடுக்க மறுக்கிறார்கள் என்பதுதான் நமக்கு புதிராக புரியாத புதிராக இருக்கிறது. தயவு செய்து ஊழல் முறைகேடுகள் என்பதை தாண்டி அது கட்டுக்குள்ளே கொண்டு வரணும். அது முற்றிலுமாக ஒழிப்பு என்பது சாத்தியமில்லை, நமக்கெல்லாம் நன்றாகவே தெரியும். ஆனாலும் கூட அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்திய யாராக இருந்தாலும் தண்டனை பெற வேண்டும். அது இளஞ்செழியனாக இருக்கட்டும், சங்கரா இருக்கட்டும், சுரேஷா இருக்கட்டும், இயக்குனர் முருகேசனாக இருக்கட்டும், சங்கரலிங்கமாக இருக்கட்டும், எல் சுரேஷா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவர்களெல்லாம் தண்டனை பெற வேண்டிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தி அவர்களுக்கு தண்டனையை கொடுக்கணும். பணி ஓய்வு பெறக்கூடிய அதிகாரிகள் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி எப்படியெல்லாம் வேலை செஞ்சாங்க அப்படிங்கிறத சோதனை பண்ணி அவருங்க அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்களா என்பதெல்லாம் கண்டறிந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் யார் மேலே இப்போ நடவடிக்கை எடுக்கிறீங்களோ இல்லையோ, திருச்சியில் இணை இயக்குநராக இருந்த முருகேசன் மிகப்பெரிய அளவுக்கு தடையில்லா சான்றில் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார். எல் சுரேஷ் கூடுதல் இயக்குநராக இருக்கக்கூடிய எல் சுரேஷ் அவர்கள் வந்து பணி ஓய்வு போகிறார். அவருடைய பணி ஓய்வை நிறுத்தி வைத்து விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்து அதுக்கப்புறம் அவர் வந்து பணி நீக்கம் பண்ணணும், பணி ஓய்வு பெற வைக்கணும். அவர் தன் தவறு செய்திருந்தால் அவருக்கு உரிய தண்டனை வழங்கணும். சங்கரலிங்கமும் அப்படித்தான். இப்படி பல்வேறு செய்திகள் இருக்கிறது. அபூர்வா ஐஏஎஸ் முதன்மை செயலாளர் அவர்களும் முதன்மை இயக்குனர் இயக்குநராக இருக்கக்கூடிய முருகேஷ் ஐஏஎஸ் அவர்களும் துரிதமாக நடவடிக்கை எடுத்து தவறு செய்தவர்கள் மீது தண்டனை கிடைக்கக்கூடிய ஒரு வழிவகைகளை செய்ய வேண்டும். அதுபோல பாலமுருகன், இரண்டு பாலமுருகன் உதவியாளர்கள் இருக்கிறார்கள், கோகுல் இருக்காங்க. இவங்க வந்து தலா ஆயிரம் கோடி சொத்து சேர்த்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இரண்டு அமைச்சருடைய உதவியாளர்களே இவ்வளவு இவ்வளவு சொத்து சேர்த்திருக்கிறார்கள் சொன்னால் அப்போ இந்த நாடு எங்கே போகுது? ஏழை எளிய மக்கள் கஞ்சிக்கு செத்துக்கிட்டு இருக்கேன், அமைச்சரோட உதவியாளர் ஆயிரம் கோடி ஐநூறு கோடி சொத்து சேர்க்குறாங்கன்னா அப்போ இதை விடலாமா? அப்போ நடவடிக்கை எடுக்க வேண்டியது யாருடைய கடமை? அரசாங்கத்தினுடைய கடமை. அரசாங்கத்துக்கு அமைச்சராக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த பாலமுருகன் கோகுல் போன்றவர்கள் வசூல் செய்து கொடுக்குறாங்களா? நடவடிக்கை எடுக்க வேண்டியது யாரு? சென்னை பகுதியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க தயங்குவது ஏன்? அமலாக்கத்துறை, வருமானத்துறை இதெல்லாம் பூந்து உள்ளே பூந்து நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாமா? அதற்கு வந்து வரிந்து கட்டிக்கொண்டு அபூர்வ ஐஏஎஸ் அவர்களும் முருகேஷ் ஐஏஎஸ் அவர்களும் பரிந்துரை கடிதம் கொடுத்து எல் சுரேஷ் மீது நடவடிக்கை எடுத்து அவரை பணி ஓய்வு பெறக்கூடிய நிலைமை அவர் இருக்கிறதுக்கு முன்னாடி அவரை பணியிடை நீக்கம் செய்து விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்து அவருக்கு தண்டனை கிடைக்கக்கூடிய வழிவகைகளை அபூர்வ ஐஏஎஸ் அவர்களும் முருகேஷ் ஐஏஎஸ் அவர்களும் நடவடிக்கை எடுப்பார்களா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.